எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் காணொலி வழியாக பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருக்கிறது. கர்த்தரை தவிர வேறு தேவன் யாரும் இல்லை என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய கண்மலை தவிர ரட்சிப்பு யாரும் இருக்குன்னு இருக்குது. அதனால சோர்ந்து போகாதீங்க. நமக்குன்னு ஒரு தேவன் இருக்கிறார். நம்மளை விடுவிக்க, நம்மளை பாதுகாக்க, நம்மளை உயர்த்த, நம்முடைய வாயை நம்ம நம்ம நம்ப பண்ணின வசனத்தை நம்ம வாழ்க்கையில உறுதிப்படுத்த, அதை நிறைவேற்றி மகிழ பண்ண நமக்கு ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். அதனால ஒரு காலம் சோர்ந்து போகாதீங்க, மனமடிந்து போகாதீங்க. நெருக்கமான காலங்களில் நம்ம இருக்கிறோம். ரொம்ப வேதனையான காலங்கள் கண்ணை பிடுங்கிக்கிட்டு இருக்குது. என்ன என்ன செய்யணும், யாரை கேட்டாலும் சொல்ல ஒரே ஒரு வார்த்தை, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஒன்றும் பண்ண வேண்டாம்ப்பா, எல்லாவற்றையும் நான் எழுதி வைத்திருக்கிறேன், சகலமும் மதினத்தின் காலத்தில் நிறுத்தியாய் நான் செய்து முடிப்பேன். நீ ஏன் துக்க முகத்தோட இருக்கிற, ஏன் நீ வேதனையோட இருக்கிற, உனக்கு எல்லாவற்றையும் நான் செய்து முடிக்க போகிறேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து வா இந்த இன்றைய தினத்திற்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க, மனம் அடிந்து போகாதீங்க. அதைத்தான் இன்றைய நாளுக்கென்று ஆண்டவர் நமக்கென்று ஒரு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். எடுத்து வாசியுங்கள். பிலிப்பியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது என்று வசனம் இருக்குது. எல்லாம் எனக்கு கிடைத்திருக்குது. என்ன, எல்லா வித ஆசீர்வாதமும் எனக்கு கிடைச்சிருக்குது. எந்த ஆசீர்வாதத்திலையும் குறைவில்லாம கர்த்தர் நிறைவாற்றி நிறைவேற்றிருக்கான்னு சொல்லி பக்தன் சொல்லுகிறான். அதனால நீங்க ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு எந்த நாளுக்கு என்ன தேவை அது உங்க கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நல்லா சாப்பாடு தந்திருக்காரா, தந்ததுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உங்க தேவை இன்னைக்கு சந்திச்சிருக்காரா, அதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீங்கன்னு இருக்குது. அதனால நீங்க நாளைக்கு என்ன நடக்கும்னு பயப்படாதீங்க. இன்றைய நாள் கர்த்தர் நல்லா படுத்து நிம்மதியா தூங்க உதவி செய்தாரா, அதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துங்க. நாளைய தினத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். ஏன்னா உங்க பலவீனங்கள், உங்க சோர்வுகள், உங்களுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறது. நீங்க கர்த்தருடைய கரத்துல இருந்து பெற வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கிறதுக்கு முன்பு நல்ல வேதம் வாசிக்க வேண்டும். வேதத்தை தினந்தோறும் மனமகிழ்ச்சியாய் வாசிக்கணும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார்னு இருக்குது. அது மாதிரி கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் நேசித்து வாசிங்கன்னு இருக்குது. அதே போல வாசிக்கணும், அதை தியானிக்கணும், கர்த்தரோடு சஞ்சரித்து உறவாட வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், நிந்தைகள் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம். எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கதான் போறாரு. அதனால நீங்க சோர்ந்து போக வேண்டாம். நான் சொல்லுகிறேன், அது எல்லாம் நீங்க ஒரு நாள் இந்த வார்த்தையை பார்த்து வச இந்த வசனத்தை வைத்து நீங்க சொல்ல போறீங்க, எல்லாம் எனக்கு கிடைத்தது, நான் பரிபூர்ணமாய் இருக்கிறேன்னு சொல்லி உங்க வாழ்க்கை, உங்க பிள்ளைங்க வாழ்க்கை, உங்க சந்ததி வாழ்க்கை, எல்லா எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களை உயர்த்தி நிறுத்த போகிறார். உங்களுடைய நிலைமைகளை தலையிலும் மாற்ற போகிறார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க, மனமடிந்து போகாதீங்க. தேவனிடத்தில் விசுவாசமா இருங்க.
ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, சரிங்களா? நம்ம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனை கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நான் எல்லாம் எனக்கு கிடைத்தது, நான் பரிபூர்ணம் உண்டாயிருக்கிறதுன்னு சொன்னது போல எங்க வாழ்க்கையில இதெல்லாம் தாமதமாக இருக்கிறது, எல்லாம் எங்களை தாமதித்து எங்களை வேதனைப்படுத்துகிறதோ அந்த காரியங்களை எல்லாம் எங்களுக்கு சீக்கிரமாய் செய்து எங்களை மனமகிழ்ச்சியாய் மாற்றும் ஆண்டவரே. எங்களை நிம்மதியாய் வாழ செய்யுங்க சப்பா. வேதனை நாட்கள் முடிந்து போகட்டும், துக்கத்தின் நாட்கள் முடிந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் எல்லா அந்தகார கிரியைகளும் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பலத்தால் இடை கட்டுங்க சப்பா, சகாயம் பண்ணுங்க, நன்மையினால் முடிசூட்டுங்க, வேதனையின் பாதையிலெல்லாம் மறைய பண்ணுங்க சப்பா. சீக்கிரத்தில் இதற்கு ஒரு முடிவை கொடுப்பீராக என்று சொல்லி ஜெபிங்க. பலப்படுத்துங்க, சகாயம் செய்யுங்க, நன்மையினால் முடிசூட்டு காத்துக்கொண்டு வழி நடத்துங்க. ரட்சகர் மீட்பருமாகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, மனம் அடிஞ்சு போகாதீங்க. உங்க வாழ்க்கையில எந்த நன்மை இல்லாதபடி, எந்த நன்மை குறைவில்லாதபடி கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார். அது சீக்கிரத்தில் நடக்க போகிறது. சில நாட்களில் தேவன் உங்க வாழ்க்கையில் அற்புதமும் ஆச்சரியமும் காரியங்களை நிறைவேற்ற போகிறார். உங்க வாயின் வார்த்தைகள், நீங்க விரும்பின காரியங்கள், வாய் திறந்து தெய்வமே எனக்கு தாரும் என்று கேட்ட எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுத்து உங்களை மேன்மேலும் பலப்படுத்தி நிறுத்த போகிறார். உங்க இட பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, மனமகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருங்க. எப்போதும் ஆண்டவரை துதித்துக் கொண்டே இருங்க. சரிங்களா? கவலைப்படாதீங்க. God bless you.